வரகூர் அருகே மேல்நிலைப் பள்ளியில் மாணவர்களிடையே மோதல். இந்த மோதலில் ஒருவர் உயிரிழந்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது தொடர்பான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் முகேஷ் இணைகிறார். முகேஷ், முழு விவரங்கள் என்ன?
பத்மநாபன், Namakkal மாவட்டம் எருமப்பட்டி அடுத்த மோளப்பட்டி பகுதியைச் சேர்ந்தவர் ஆகாஷ் என்பவர் வரகூர் அரசு மேல்நிலையில் 11ஆம் வகுப்பு படித்து வந்தார். அதே பள்ளியில் படித்து வந்த ரித்தீஷ் மாணவரும் ஆகிய இரண்டு மாணவர்களும் இன்று மாலை பள்ளி வளாகத்தில் திடீரென ஒருவருக்கொருவர் தாக்கி கொண்டதாக கூறப்படுகிறது. இதனை பார்த்த ஆசிரியர்கள் தடுத்துள்ளனர். இதில் ஆகாஷ் சம்பவ இடத்திலே மயங்கி விழுந்துள்ளான். உடனடியாக 108 ஆம்புலன்ஸ் மூலம் எருமப்பட்டி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். வரும் வழியிலே மாணவன் உயிரிழந்ததாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து மாணவனின் உடல் Namakkal அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் உள்ள உடற்கூறு ஆய்வு பரிசோதனை கூடத்தில் வைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக எருமப்பட்டி போலீசார் வழக்கு பதிவு செய்து சம்பவத்தின் போது இருந்த ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களிடம் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பள்ளியில் சக மாணவர்கள் ஒருவர் ஒருவரை தாக்கிக் கொண்டதில் ஒரு மாணவன் உயிரிழந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றன.
விவரங்களுக்கு நன்றி முகேஷ்.